எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, இன்றைக்கி சமைக்கலைங்க. ஒரு சீர்வரிசை தட்டு தான், ஒரு 11 தட்டு தான். அதை நம்ம வந்து எப்படி ரேப் பண்ணுறோங்கிறத மட்டும் பற்றி தான் வீடியோ. சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு நம்ம வந்து ஒரு 11 தட்டு தான் சிம்பிளாக வந்து நம்ம வந்து தட்டை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு, ஒரு இதில் பாருங்கள் சாத்துக்குடி, ஒரு இதில் வந்து ரோஸு, ஒரு தட்டில் ஃபுல்லாக ஆப்பிள், ஒன்றில் வந்து கொய்யாப்பழம், ஒன்றில் வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு, ஒன்றில் வந்து பைனாப்பிள், இந்த தேங்காய் மட்டை தேங்காய், முகூர்த்த தேங்காய், இதில் வந்து ஆரஞ்சு, இது வந்து வாழைப்பழம், அது கிர்னி பழம். ஒரு 11 தட்டு மட்டும்தான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக எல்லாமே ரொம்ப சூப்பரான ஃப்ரூட்ஸ், நல்ல பழமாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வந்து எப்படி ரேப் பண்ணுறாங்கிறத பற்றி மட்டும்தான் வீடியோ. வாங்க, அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சிம்பிளாக வீட்டில் நானே தாங்க பண்ணுறேன். தட்டு எல்லாமே ஒரே மாதிரி தட்டு. நான் எல்லாத்தையும் அடுக்கிறதுக்கு முன்னாலே நான் தட்டை காட்டியிருக்கணும். நான் தட்டை வந்து காட்டாமல் நான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் வாழைப்பழத்தை மட்டும் எடுத்துகிட்டு தட்டை காட்டுறேன், ஏன்னா அது மட்டும் தான் அப்படியே தூக்குனா வந்துடும். இந்தாருங்க பிளேட்டு, நல்லா ஃப்ளவர் போட்ட மாதிரி நல்லா பிளேட்டு, நல்லா பெரிய பிளேட்டு தான். நல்லா சூப்பராக நல்லா இருக்குது தட்டு. இதே மாதிரி நான் ஒரு 11 தட்டு வாங்கியிருக்கிறேன். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, வச்சாலும் தாங்குவோம், நல்லா இருக்குது தட்டு பிளேட்டு. இது போல் ஒரு 11 பிளேட்டு. அதில் வந்து வாழைப்பழத்தை வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் அதில் வாழைப்பழம் தான் வச்சுருந்தேன், நம்ம எடுத்த மாதிரியே வச்சிடலாம். அதில் வச்சிட்டோம் பாருங்கள் வாழைப்பழத்தை. இந்த தட்டு வந்து காசெட்டி ஸ்ட்ரீட்டில் தாங்க நம்ம வாங்கினது. ஒரு தட்டோட ப்ரைஸ் வந்து 65 ரூபா. நம்ம வாடகைக்கு ஒரு தட்டு எடுத்தாலே மண்டபங்கள்லேயோ இல்லை ஒரு பாத்திர கடை வாடகைக்கு எடுத்தாலே ஒரு தட்டுக்கு வாடகை வந்து இப்போ வந்து 50 ரூபாலேருந்து 25 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா போடுறாங்க. அதுக்கு நம்மளே இப்படி ஓனாக வாங்கிடலாம் தட்டு. ஏன்னா ரொம்ப வெயிட் வச்சு தூக்க முடியாது. நம்ம நல்லா ஃபுல்லாக தான் நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கோம். இதை விட சின்ன தட்டு இருக்குது, இதை விட பெரிய தட்டு இருக்குது. உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் எப்படி ஒரு 8 பழம், 7 பழம், 9 பழம் இப்படி சில பேர் சீர் வரிசை வைப்போம் இல்லையா, அந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு சின்ன தட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒரு 30 ரூபா 40 ரூபா ரேட்டில் தான் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல டிசைனிங்லாம். இது வந்து நம்ம வந்து நிறைய தட்டு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். கணக்கு கிடையாது. ஒரு தட்டில் எவ்வளோ பிடிக்குதோ நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம வச்சுருக்குறோம். வாங்க, இதை நம்ம வந்து ரேப் பண்ணிக்கலாம். எங்கள் பூனைக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். மீ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, செல்ல பிள்ளை இங்கே பாருங்க.
வாங்க இப்போ நம்ம இதை ரேப் பண்ணலாம். நம்ம அதுக்கு ரேப் பண்ணுறதுக்கு என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். இந்த கண்ணாடி ஷீட்டு வாங்கியிருக்கோம். நல்லா மெலி ஷீட்டு வாங்கியிருக்கோம். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. நம்ம உள்ளே என்ன ஃப்ரூட்ஸ் வச்சாலும் நல்லா பளிச்சுன்னு தெரிகிற அளவுக்கு நம்ம வந்து ஷீட்டு வாங்கியிருக்கோம். அது போட்டு டபுள் சைட் டேப் வாங்கியிருக்கோம் பாருங்கள். எங்கள் பாப்பா எல்லாத்தையும் செக் பண்ணுறா. எல்லாம் அம்மா கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டானா, எது பேலன்ஸ் விட்டு வந்துட்டானான்னு செக் பண்ணுறா. பாருங்கள், டபுள் சைட் டேப் வாங்கியிருக்கேன். அது மாதிரி இந்த ஒட்டுற டேப்பு வாங்கியிருக்கேன். இந்த கிஃப்ட்டு ரிப்பன் வாங்கியிருக்கேன். மேலே ரிப்பன் ஒட்டுறதுக்கு ரிப்பன் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம கிஃப்ட்டு பேப்பர் வச்சு ஒட்டிடலாம். ஆனால் இந்த தேங்காய் அன்னாச்சி பழம்லாம் வந்து அதில் ஒட்டும்போது நிற்காது. இது வந்து ரேப் பண்ணுற ஷீட்டு இது. ஏன்னா இது வீட்டில் இருந்தது தான், இது வாங்க கிடையாது. இது ஏற்கனவே ஆல்ரெடி வீட்டில் இருந்தது தான். இதை வச்சு தான் நம்ம வந்து தேங்காவும் நம்ம வந்து பைனாப்பிளும் நம்ம வந்து ரேப் பண்ண முடியும். செல்லக்குட்டி நவுந்து போங்க, அம்மா வேலை பார்க்கணும். செல்லம்மா, மீக்குட்டி, அழகி, அப்படி போங்க அப்படி போங்க, அம்மா வேலை பார்க்கணுன்ற தாய், போங்க அப்படி போங்க. அவளுக்கு அந்த ஸ்மெல்லு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பிளாஸ்டிக் ஸ்மெல்லு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். அதனால் அவள் மொந்து மொந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அழகி இப்படி வாங்க வாங்க. இது போல் கண்ணாடி ஷீட்டு நம்ம வந்து ஒரு ஷீட் எடுத்துட்டோம். எடுத்துட்டு நல்லா மூடிடலாம். செல்லம்மா என்ன பண்ணுறீங்க? அச்சச்சோ, என்ன பண்ணுறா பாருங்க. அழகி அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா தங்க பிள்ளை, ஏன் இப்படி பண்ண மாட்டீங்களே? அந்த ஸ்மெல்லு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? போ போ, அப்படி போ, அவளை போ சொல்லு. ரெண்டு பேரும் வாங்க. நம்ம இது போல் ஏதாவது ஒரு ஹைட்டான இது இடத்துல தூக்கி இந்த பிளேட்டை வச்சுருவோம். அப்படி அப்போ தான் நம்ம வந்து அடியில் வந்து நம்ம ஒட்ட முடியும், டேப்பு வந்து ஒட்ட முடியும். அதெல்லாம் அந்த ஒரு ஷீட்டை இப்படி போட்டுட்டு நல்லா இப்படி மடித்து கொடுத்துப்போம். இப்படி நல்லா அடியில் மடித்து கொடுத்து இப்படி வச்சுருவோம். முதல்ல நம்ம அடி சென்டருக்கா முதல்ல ஒரு டேப் அடித்து விட்டுறலாம். அடுத்து இந்த சைடை மடித்து நம்ம அடியில் வந்து நம்ம வந்து டேப் அடித்து விட்டுறலாம். நம்ம வந்து அடியில் வந்து டேப் அடிச்சிட்டோம்.
அடுத்து இந்த ஷீட்டை வந்து நம்ம இப்படி முக்கோணமாக மடிச்சிடலாம். வளைச்சி இப்படி நல்லா சென்டருக்கு நம்ம வந்து டேப் போட்டோம். இப்போ நம்ம அதே மாதிரி இந்த சைடும் நம்ம வந்து டேப் அடிச்சிடலாம். பாருங்கள், இந்த சைடும் மடித்தாச்சு. மடித்து வந்து நம்ம டேப் போட்டுருக்கோம். அந்த பிளேட்டுக்குள்ளே டேப்பை நம்ம வந்து அப்படியே ஒட்டிட்டு வந்துடணும். அப்படியே இந்த முனையும் நம்ம அப்படியே மடித்து நம்ம அப்படியே கவர் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக கவர் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடெல்லாம் இருக்கு இல்லையா, இதை மடித்து ஒரு சின்ன சின்ன டேப் அடிக்கிறது தான். இதுக்கு ஒரு சின்ன டேப் இப்படி மடித்து வச்சு இந்த ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம டேப் அடிக்கணும். நான் தெரியல. வாங்க, நம்ம அழகாக சூப்பராக ரேப் பண்ணியாச்சு. இந்த அடியில் கூட பிரியாமல் இருக்கிறதுக்கு பாருங்கள், அந்த டபுள் சைட் டேப் அடிச்சு விட்டுட்டோம். அதனால் பிரியவே பிரியாது. நல்லா சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. நல்லா பாருங்கள், எதுவுமே சாயமும் சாஞ்சா கூட எதுவுமே வெளியில் வராது. நல்லா பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கிஃப்ட் ரிப்பன் வந்து நம்ம ஒட்டி விட்டுறலாம். இது ஒரு பாக்கெட்டில் வந்து 10 ரிப்பன் இருக்குது. நம்ம இந்த கிஃப்ட் ரிப்பனை இப்படி இழுத்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். செம்மையாக இருக்குது இல்லைங்க. இப்போ இதை நம்ம இந்த டபுள் சைட் டேப் இருக்கு இல்லையா, டபுள் சைட் டேப் இருக்கு இல்லையா, அந்த டபுள் சைட் டேப்பை இப்படி இந்த நடுவில் ஒட்டிடணும். நல்லா ஒட்டிட்டு அந்த மேலே எல்லோ கலர் இருக்கிறத நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டோன்னு சொன்னால் இதை வந்து நம்ம வந்து ஒட்டிடலாம். இந்த கிஃப்ட் ரிப்பனை வந்து நம்ம வந்து ஒட்டிடலாம்.
பாருங்கள், சூப்பராக ஒட்டியாச்சு. நல்லா அழகாக ரேப் பண்ணியாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல வெத்தலை பாக்கை வந்து நம்ம வந்து ரேப் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வந்து ரேப் பண்ணுவோம். வாங்க, அடுத்தது நம்ம வந்து ரோஸையும் நம்ம வந்து பேக் பண்ணிட்டோம். சூப்பராக பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம வந்து பேக் பண்ணிட்டோம். இது போல் நம்ம மிச்சம் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து பேக் பண்ணலாம். வாங்க, அடுத்து வந்து நம்ம கொய்யாவையும் சூப்பராக ரேப் பண்ணிட்டோம் பாருங்கள். ஆடாமல் அசையாமல் சூப்பராக ரேப் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ரிப்பன் வந்து வைக்க வேண்டியது தான். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே 11 தட்டையுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக ரேப் பண்ணி நம்ம வந்து ரிப்பன் போட்டுட்டோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகாக நம்ம வந்து அழகாக ரேப் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், கீழே வந்து நல்லா பக்காவாக பழம் சாயாத அளவுக்கு எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள். எதுவுமே பிரியாது. நல்லா அழகாக நம்ம ரேப் பண்ணி நம்ம வந்து ஒட்டிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா இது போல் ரிப்பனு, இது போல் ஷீட்டு எல்லாமே வாங்கி நீங்கள் போ வாங்கி அழகாக நீங்களே வந்து பிளேட் வாங்கி இதே மாதிரி தட்டெல்லாம் வாங்கி அழகாக நம்மளே வீட்டிலே நம்ம வந்து செட் பண்ணலாம். எங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 3/4 மணி நேரம் ஆச்சு இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 11 தட்டுக்கு. ஏன்னா நான் தனியாலாம் பண்ணதுனால ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை, தனியாக பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இதே ஹெல்ப்புக்கு ஆள் இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு. வாங்க, நம்ம எல்லாமே சூப்பராக ரேப் பண்ணிட்டோம். பைனாப்பிளு, ட்ராகன் ஃப்ரூட்டு, சாத்துக்குடி, பூவு, வாழைப்பழம், கொய்யா, ஆரஞ்சு, தேங்காய், வெத்தலைப்பாக்கு, ஆப்பிள் நம்ம எல்லாமே சூப்பராக ரேப் பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.